எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஊக்கத்தொகை வந்துட்டே இருக்குது. இதில் புதுசாக மேலும் ஒரு மாவட்டத்துக்கு ஊக்கத்தொகை வந்துள்ளதாக வந்து தகவல் கிடச்சிருக்கு. அது எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் தான். நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க தன்னார்வலர் ஒருத்தவங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, செங்கல்பட்டு, அரியலூர், திண்டுக்கல் இவங்களுக்கெல்லாம் வந்து ஊக்கத்தொகை கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒருத்தவங்களுக்கு தான் அனுப்பி டெஸ்ட் பண்ணுறாங்களா என்னவோ அப்படின்னு சந்தேகமாக இருக்குது. வேறு யாருக்காவது ஊக்கத்தொகை வந்துருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக தெரிவிங்க. அண்ட் இன்றைக்கி வந்து பேங்க் லீவ் அப்படிங்கிறதால இன்றைக்கி அநேகமாக யாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நாளையிலேருந்து எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எவ்வளோ நாள் நம்ம வந்து காத்துட்டு இருந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து 4 மாதத்துக்கு மேலே காத்துட்டு இருந்திருக்கிறோம். எவ்வளோ நாள் காத்திருந்தாலும் கண்டிப்பாக அந்த காத்திருப்புக்கு பலன் உண்டு. மேலும் அடுத்த வாரம், அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லாமல் மண்டேலேருந்து வரும் அப்படின்னு சொன்னதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. அண்ட் அதே போல் எவ்வளோ ஊக்கத்தொகை, எவ்வளோ சேலரி வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு 2022 ஜான்லேருந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த ஊக்கத்தொகை ஃபுல்லாகவே வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு 2023 மே வரைக்கும் உங்களுக்கு ஊக்கத்தொகை கிரெடிட் ஆயிருந்துச்சுன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதத்துக்கு மட்டும் 4000 ரூபாய் கிரெடிட் ஆகும். சப்போஸ் விடுபட்டு இருந்துச்சு, ஏதாவது ஒரு மந்த்து நடுவில் நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மந்த்துக்கும் சேர்த்து ஒரு 7 மாதம் உங்களுக்கு வரலன்னா 7000 வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிலுவையில் உள்ள ஊக்கத்தொகையும் சேர்ந்து தான் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் கிரெடிட் ஆனவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு. மற்ற எல்லாருக்கும் வந்து 4000 கிரெடிட் ஆயிருக்கு. அண்டு தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒருத்தவங்க 5000 கிரெடிட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மண்டே எல்லாருக்கும் போடுறப்ப தான் நம்மளுக்கு தெரியும் அந்த நிலுவையில் உள்ள ஊக்கத்தொகை எல்லாமே வந்து கிரெடிட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ மீண்டும் மீண்டும் காத்துட்ருப்போம், கண்டிப்பாக ஊக்கத்தொகை வரும்ன்ற நம்பிக்கையில். நன்றி.